ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஈசனின் அடி தொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்பு நிறைந்த ஆன்மாக்களே, இப்பூ உலகம் என்பது தேவலோகத்தைக் காட்டிலும் சிறந்தது. இயற்கையின் நிதர்சனங்களை எழிலாய் கண்டு களிக்கும் சக்தி புவியினில் வாழ்கின்ற மனிதர்களுக்கே உண்டு. அன்பு மானுடர்களே, எமது அன்பு பிள்ளைகளே, இப்பூலோகத்தினில் நீங்கள் எத்தனை பிறவிகள் எடுத்துள்ளீர்கள்? இருப்பினும் இறைவனின் படைப்பான இயற்கையினை கண்டு கேட்டு சுவைத்து நுகர்ந்து தீண்டியே அனுபவித்ததுண்டா? வெகு சில ஆன்மாக்களே தங்களது பிறவியின் நோக்கம் உணர்ந்து செயல்புரிகின்றனர். ஒரு சத்தியம் உணர்வீர்களா? இயற்கையின் பஞ்சபூத மூலக்கூறுகள் ஒவ்வொன்றிற்கும் உங்களுடைய கர்ம வினைகளை நீக்கும் சக்தி உண்டு. உங்களது இல்லத்தினில் தெய்வ ரூபங்களை அதிக மலர்களால் வண்ணமயமாய் அலங்கரித்து எண்ணற்ற தீபச் சுடர்களை பொருத்தி நீரினை படைத்து பூஜித்து நிலைக்கையில் மனதினில் பெருத்த அமைதி ஏற்படுவதனை உணரலாம். இறுதியில் சில மணித்துளிகள் அனைவரும் ஆழமாய் தியானியுங்கள். தீபங்கள் அனைத்தும் உங்களது உயிர் அணுவோடு நேரடி தொடர்பு இழையினை உருவாக்கி சூட்சமமாய் செயல்பட்டு கொண்டிருக்கும். உங்களது கர்ம வினைகளை ஈர்த்து அழிக்கும் திறன் தீபச் சுடர்களுக்கு உண்டு. ஏனெனில் உருவான வெப்ப ஆற்றல் கொண்ட ஜோதி பிரபஞ்ச சக்தியினை எளிதாய் ஈர்த்து அருளும். வண்ண மலர்கள் ஒவ்வொன்றும் இறைவனின் படைப்பு. அவையாவும் எளிதாய் இறை ஒளியினை ஈர்த்து அருளும். ஒவ்வொரு மலரும் உங்களது கரம் கொண்டு தீண்டப்பட்ட நிலையில் இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்படும் தருணம் அவை யாவும் ஒளி இழையின் மூலம் காந்த சக்தி கொண்ட பாதரச ஒளி இழையினையும் வெள்ளி ஒளி இழையினையும் உங்களது இரு கர மத்தியிலுள்ள உள்ளங்கை பகுதிக்கும் ஒளி இழைகளால் சமர்ப்பிக்கும். பின்னர் உடலிலும் உயிரிலும் தேங்கி இருக்கும் நஞ்சாற்றல்களை கழிவுகளாகிய கர்ம வினைகள் எனும் ரூபத்தினில் தங்கம் மற்றும் தாமிர ஒளி இழைகளாய் ஏற்று அழித்து கரைத்துவிடும். புனிதமான உணர்வுகள் கொண்டு நீங்கள் அன்பாய் சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு மலரும் உங்களோடு உறவாடும், இறைவனின் செய்தியினை எடுத்துரைக்கும். இதனை உணர்வது ஒன்றே உன்னதமான செயலாகும். படைக்கப்படும் நீரானது உங்களது உடலில் உள்ள ஒவ்வொரு துவாரங்களின் மூலமும் தோல் பகுதியில் உள்ள எண்ணற்ற துவாரங்களின் மூலமும் உங்களது நஞ்சாற்றல்களை ஈர்த்து தூய்மையுறுத்தி உடலுக்கு குளிர்ச்சியினை அருளிடும். ஆழ்ந்து தியானித்து நின்றால் உங்களது இல்லத்தில் உருவாகும் பஞ்சபூத சக்திகள் தீவிரம் அடைந்து உங்களது கர்மங்களை களைந்து நற்சக்திகளை புகட்டுவதனை உணர்ந்திடலாம். அன்பு பிள்ளைகளே, சிறு தீபங்களே அதிக கர்ம வினைகளை தூய்மைப்படுத்தும் எனில் சூரியனை வழிபட்டால் என் நிலை சித்திக்கும் என்றே கருதுங்கள். விடியலில் சூரிய தேவனை இரு கரங்களிலும் மலர்களை ஏந்தி பூஜித்து சமர்ப்பியுங்கள். இரு கரங்களிலும் நீரினை ஏந்தி அடிபணிந்து சூரியனுக்கு அன்பாய் உணர்வுகளில் உட்கலந்து சமர்ப்பியுங்கள். தொடர் செயலாய் நாற்பத்தி எட்டு தினங்கள் ஆற்றினால் உங்கள் வாழ்வினில் கர்ம வினைகள் குன்றுவதனை கண்கூடாய் காண்பீர்கள். தொடர் செயலாய் வாழ்நாள் முழுவதும் ஏற்று பணிந்து செயலாற்றினால் பெருத்த ஞானம் அடையலாம். அதனை போன்றே இயற்கை படைத்த பெரும் சக்திகளை உணர்ந்து பூஜியுங்கள். ஓர் மலை பகுதியினை அடைந்து அதன் உச்சத்தில் அமர்ந்து ஆழமாய் சுவாசித்து சுற்றுச்சூழலை கண்ணுற்று ஆனந்தமாய் மகிழுங்கள். உடன் உங்களது பாதி சுமை நீங்குவதனை உணரலாம். இவை சத்தியமான வார்த்தைகளென்றே உணருங்கள்.
திங்களுக்கு ஒரு முறை ஏதேனும் ஒரு மலை உச்சிக்கு நடை பயணம் மேற்கொள்ளுங்கள். இதன் மூலம் உடல் பூரண வலுப்பெறும், உயிர் தன் வினைகளை எளிதாய் கரைக்கும். மலை உச்சியில் உள்ள இயற்கையினை தெய்வமாய் கருதி வழிபட வேண்டும். அமைதியாய் அமர்ந்து சிந்தனைகள் ஏதும் இன்றி, பிரார்த்தனைகள் ஏதும் இன்றி நிலைத்திட்டால் உங்களை அறியாத நிலையிலேயே எண்ணற்ற கர்மப்பதிவுகள் விலகி ஓடும். ஞானம் என்பதே இறைவனை படைப்பினை கொண்டு அணுவணுவாய் உள் ஏற்பதாகும். அன்பு பிள்ளைகளே, எளிதாய் கர்மங்களை கடந்து வெளிவர இயலும் என்பதனை ஆழமாய் ஏற்றிடுங்கள். ஒவ்வொரு இயற்கை சக்தியும் இறைவனால் சக்தியூட்டப்பட்டவை என்பதனை உணர்ந்து பணிவுடன் சரணாகத நிலையுடன் நிலைத்திட முற்படுங்கள். கல்கி அவதாரமாக இத்தருணத்தில் யாம் செயலாற்றினாலும் ஒவ்வொரு யுகத்தினை நிறைவு செய்வதற்கும் காக்கும் சக்தி கொண்ட ஏழுமலையான் அவதாரம் மேற்கொண்டிடுவார். ஸ்ரீராமராய் உதித்து அவர் ஆற்றிய அற்புத செயல்களை அறிந்திடுங்கள். இத்தருணத்தில் ஸ்ரீராமரை பூஜிக்கும் அனைவரும் அவராற்றிய மகோன்னத செயல் ஒன்றினையும் உணர வேண்டும். சத்தியம் என்பது யாதெனில், அவதாரமாய் உதிக்கும் தெய்வங்களும் மற்ற இறை தூதுவர்களான நால்வர், நாயன்மார்கள், ஆழ்வார்கள் போன்ற எண்ணற்ற புண்ணிய ஜீவன்களும் ஆற்றிய உத்தம செயலினை ஆழமாய் உணர வேண்டும். ஸ்ரீராமர் தனது பிறவிக்காலம் முழுவதும் இப்பூமியில் பரந்து விரிந்த பிரதேசங்களுக்குச் சென்று பற்பல நற்செயல்களை புரிந்தார். தீயவற்றை அழித்தார். எனினும் கலியுக எல்லையில் வாழும் மனிதர்கள் வரை தனது புண்ணிய ஆற்றலை பெற வேண்டும் என்ற விசாலமான நோக்கத்துடன் தான் சென்ற இடங்கள் எல்லாவற்றிலும் உள்ள பஞ்சபூதங்களுக்கு தனது ஆற்றல்களை பொழிந்திட்டார். எனில் மலை, கடல், பூத்து குலுங்கும் நந்தவனம், கனிந்து பொழியும் மரங்கள், அருவிகள், பறவைகள், விலங்குகள், காற்று மண்டலம் அனைத்துமே ஸ்ரீராமரின் உணர்வு அலைகளால், ஆன்ம அணுக்களின் ஒளி ஆற்றலினால் நிறைந்துள்ளது. இவ்வகையில் ஒவ்வொரு உயராற்றல்களும் இறைவனிடமிருந்து தான் பெறுகின்ற ஆற்றல்களையும் தனது தெய்வ தன்மையினையும் இப்பூ உலகம் முழுவதும் நிறைத்தே சென்றிடுவர். அற்புத பாடல்களை இயற்றி காற்றினில் ஓசையின் மூலக்கூறுகளாய் கரைத்திடுவர். அவர்களது சக்தி ஒன்றினால் மட்டுமே இன்றளவும் இப்பூமியானது அழிவுறாது காக்கப்படுகின்றது என்ற சத்தியத்தினை உணருங்கள். அனைவரும் அனுதினமும் சூரியனை வணங்குங்கள், நீர்நிலைகளை ஆராதியுங்கள், நிலத்தினில் கால் பதித்து கரம் கொண்டு தொட்டு வணங்குங்கள், காற்றினை ஆழ்ந்து சுவாசித்து உணர்ந்து உருகி உள் ஏற்று நன்றி உரையுங்கள். உங்களது உள் தன்மையானது உருமாறினால் இறைவன் அருள் மழையினை பொழிந்திடுவார். உணர்வு ஒன்றே உத்தமங்களை சேர்ப்பிக்கும். கோபம் உதித்தால் ஆழ்ந்து சுவாசியுங்கள், உடன் அவை மறைந்துவிடும். துக்கம் உதித்தால் நீரினில் அமிழ்ந்து நிதானமாய் குளித்து எழ துக்கம் மறையும். இவற்றை நீங்கள் நுண்ணிய அறிவு கொண்டே உணர வேண்டும். ஒரு தினத்தில் பன்முறை குளிர்ந்த நீரினில் அமிழ்ந்து குளித்து எழுபவனுக்கு துக்கமே அண்டாது எனும் அற்புத சத்தியத்தினையும் உணருங்கள். அன்பு ஒன்றே அனைத்திற்கும் மூலாதாரம். இப்பூ உலகில் எங்குமே பஞ்சபூத மூலக்கூறுகளாக நிறைந்திருப்பது ஈசனின் அன்பு ஒன்றே. உணர்ந்து ஏற்று நற்கதியினை பெற்றிடுங்கள். பரிபூரண ஆசிகள்.